அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஒரு எம்டி சால்னா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ சால்னாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ நல்லா பாருங்கள், கொதிச்சு வருது. இப்போ கொதிச்சு வந்துருச்சு. நம்ம நல்லா கரண்டிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு வச்சுட்டு நம்ம இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் இது கூட போ சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நல்லா சால்னா கொதிச்சிட்ருக்குது. இப்போ நம்ம இதை சேர்த்துடலாம். இதில் இது சேர்த்ததுக்கப்புறமா சால்னா நல்லா கெட்டியாயிரும். இது வந்து நம்ம சால்னா இது சேர்த்த உடனேயே சால்னா நல்லா கெட்டியாயிரும். இது சால்னாவுக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது. இந்த டயத்தில் நம்ம வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லையே அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், சால்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து மல்லித்தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பத்து கூடவும் வச்சு சாப்பிட்லாம். நான் இப்போ இடியாப்பத்து கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.